செல்ல குழந்தையே, மெல்ல மெல்ல உன் துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும். கஷ்டத்திலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கும் வரை நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகின்றது. இருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கப் போகின்றது. நீ வேண்டியபடியே நீ கேட்டபடியே அந்த பணம் தான் உன் கைகளில் தரப்போகிறேன். நீ இப்போது பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். உன் பண பிரச்சனையை தீர்ப்பதற்குத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன். அவர் மூலமாக தான் உனக்கு பணம் கிடைக்கப் போகின்றது. யாரென்று அடையாளத்தை தெரிந்து கொள். வருவது நானாக கூட இருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் இந்த நிலையில் இன்றைய சூழ்நிலையில் உனக்கு பணம் பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கின்றது. அந்த பண பிரச்சனை எல்லாமே தீரும் வகையில் நான் ஒரு பெரிய வழியை ஏற்படுத்தி இருக்கின்றேன். அந்த வழியை தீரும் வகையில் நான் பெரிய ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கின்றேன். அந்த வழியை சிறப்பானதாக இருக்கும். அதிலிருந்தே உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துவிடும். அதிலிருந்து நான் உனக்கு நிரந்தரமான வருமானம் கிடைக்கும். கவலைப்படாதே. உன் பண பிரச்சனை தீர்ப்பதற்கு என்னுடைய பொறுப்பல்லவா? ஒருவரிடம் பணம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். விரைவில் அவர் உன்னை தேடி வருவார். யாரென்று அறிந்து கொண்டு அந்த பணத்தை நீ வாங்கிக்கொள். நீயாக சென்றாலும் சரியில்லை, அவராகவே வந்தாலும் கொடுப்பதுதான். உன் பணத்தை பிரச்சனை அதிலிருந்து தான் தீரப்போகின்றது. நீ எப்போது அந்த பணத்தை வாங்குகின்றாயோ அன்று முதலே என்னுடைய ஆசீர்வாதம் மூலம் உனக்கு பணம் கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய கர்மங்கள் எல்லாமே நீங்க பெற்று உன்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து பணமழையில் நீ நனையப் போகின்றாய். உன்னுடைய கடன் பிரச்சனை தீராத கஷ்டம் நிவர்த்தியாகிவிடும். கடன் நிற்காதே என்று கவலைப்படாதே. இனி வாய் பணம் இல்லை என்று சொல்ல வரக்கூடாது. பண பிரச்சனை தீர்க்கத்தான் நான் ஒருவரை அனுப்பியிருக்கிறேன். நானும் வருவேன். எதிர்பார்த்து காத்திரு. நீ என்னை நோக்கி வர வேண்டும் என்றால் நீ தான் சொல்வதை போல செய்துவிடு. நல்லதே நடக்கும். உன்னுடைய தொழில் நீ பார்த்து கொண்டிருக்கும் வேலை உனக்கு சிறப்பானதாக மாறி பல மடங்கு உத்தியோகத்தில் பதவி உயர்வு பெற்று கூடுதல் வருமானமும் கிடைக்கும்படி செய்வேன். செய்து கொண்டும் இருப்பேன். செய்து விட்டேன் என்பதை நம்பு. அது விரைவிலே உன் கைகளில் கிடைக்கும். நான் சொன்னது போல் அதுக்குள்ளே உனக்கு கிடைத்துவிடும். என் அன்பு குழந்தையே, அதற்கான நல்ல செய்தியும் உன் காதுகளில் வந்து விழும். உன் பண பிரச்சனை முற்றிலும் நீங்கிவிடும். எனக்கு பண கஷ்டம் இருக்கிறது என்ற வார்த்தையை நீ உன் வாயில் இருந்து வரக்கூடாது. உனக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும் நடக்கும். இந்த அம்மாவின் துணையோடு உன்னுடைய பாரம் மிக அருகாமையும் வேதனையும் தாங்க முடியாததாகவும் வாழ்க்கையில் நெருக்கடி நிறைந்ததாகவும் இருப்பதை பார்த்து என் மனம் பட்டு கொண்டிருக்கின்றது.
யார் இந்த இக்கட்டான நேரத்தில் உதவுவார் என்று எல்லா இடத்திலுமே உனது கையை விரித்து நீ கலங்கத்தை கொண்டிருக்கின்றாய். தூக்கமும் துயரமும் இப்போது உன்னை அழித்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து எழுந்து வர நீ முயற்சி செய்கிறாய், ஆனால் உன்னால் வர முடியவில்லை. என் அன்பு பிள்ளையே, ஏன் முடியவில்லை என்று யோசித்தாயா? முதலில் அதை எல்லாவற்றையுமே நீ மறந்துவிடு. நான் இப்படி இல்லை என்று மறந்துவிடு. நான் இப்படிதான் என்று நினைத்தால் நீ அப்படியே உட்கார்ந்து இருப்பாய். என்னால் முடியும் என்று எழுந்து வா. முதலில் உன் முகத்தில் சிரிப்பை கொண்டு வா. அந்த சிரிப்பு இல்லாததுதான் எதற்கும் எல்லாமே காரணம் என்பதையும் எதையோ மனதில் நினைத்து கொண்டு அழுது புலம்பிக் கொண்டு தவித்து கொண்டிருக்கின்றாய். யாரிடம் பொய் சொல்வது, யாரிடம் சொன்னால் எனக்கு தீர்வு கிடைக்கும் என்று அழுது கொண்டிருக்கின்றாய். தங்கமே, முதலில் அதிலிருந்து வெளியே வந்துவிடு. உன் முகத்தில் எப்போதும் புத்துணர்ச்சியுடன் வைத்துக்கொள். உனக்கு ஒன்றுமே இல்லாதது போல, அதாவது எனக்கு எந்த துன்பமும் இல்லை என்று, என் பிள்ளை நீ துயரம் இல்லை என்று, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்றது போல எப்போதுமே உன் மனதை நீ புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொள். உன் மன புத்துணர்ச்சியாக இருந்தால் உன் முகம் புத்துணர்ச்சியாக கவலையாக இருக்கும். அது இல்லாதது நான் இப்போது ஒரு காரணத்தை முகத்தில் நேரடியாக சென்று கண்ணாடியில் பார், எப்படி இருக்கும் என்று தெரியும். சோர்வாக எவ்வளவு கவலையாக இருக்கிறது என்று எல்லாவற்றையும் மறந்துவிட்டு எனக்கு தான் என் அம்மா இருக்கிறாரே என்று தைரியத்தோடு இரு. எல்லாவற்றையும் மறந்து முதல் அடியை எடுத்து வை. உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். என்னை நம்பி என் ஆலயத்திற்கு வா. நீ பலமும் வாழ்வாய், எந்த குறையும் இல்லாமல் வாழ்வாய். என் குழந்தையே, உன் வாழ்வில் எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த துயரமும் இருக்காது. முதலில் நான் சொல்வதை போல செய். உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார். உன்னை தேடி அவர்கள் விலகி சென்றார்கள். எல்லாம் தானாக வருவார்கள். உன் மனதையும் உன்னையும் புத்துணர்ச்சியோடு வைத்துக்கொள். உன் முகத்தில் புன்னகை வைத்து பார், எப்படி தேன் போல ஓடி ஓடி வருவார்கள் என்று. வாழ்க்கைக்கான அர்த்தம் நான் எல்லோருமே தேடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்படி வாழ்வது என்று வாழ்வதற்கான அர்த்தங்கள் யாருமே தேடுவதில்லை. அதை தேடி இருந்தால் வாழ்க்கையே நிம்மதியாக இருந்திருக்கலாமே. ஏன் அவ்வளவு செய்ய மறுக்கிறார்கள் என்று தெரியவில்லை.
எத்தனையோ முறை என் பிள்ளையே நீ சொல்லியாகிவிட்டது, வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று. எல்லாவற்றுக்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கும் போது இந்த பதிவை நீ கேட்பதற்கு கூட ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். அது அந்த இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும் என்று நீ நினைக்க வேண்டும், நம்ப வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையின் பாதையில் அழகை சொல்ல உனக்கு வார்த்தைகளே இருக்காது. உன்னுடைய வார்த்தைகளை நீயே தேடிக்கொண்டிருக்கிறாய். அவ்வளவு அழகானதாக உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகின்றது. வாழ்வில் நம்பிக்கையும் நிதானமும் பொறுமையும் சகிப்பு தன்மையும் அறநெறியில் வாழ்ந்தால், பிறரிடம் புறம் பேசாமல் இருந்தால், இதை நீ கடைபிடித்தாலே உன்னுடைய பாதை சுபமாக பயணமாக உன் வாழ்க்கை அமையும். உன் பாதையும் நன்றாக இருக்கும். எந்த ஒரு கரடு முரடாக இல்லாமல் நன்றாகவே இருக்கும். நீ உன் அம்மாவை தருவாயில் உன் சத்தம் என்னுடைய மனதிற்குள் இருந்து ஆரம்பிக்கும், கேட்கும் என்பதை முன்னே உன் முன் நான் இருப்பேன். என் இதயத்தால் உன்னை சுமந்து கொண்டிருக்கின்றேன். இது உன் வராகி அம்மா வாக்கு. நீ உன் வாழ்க்கையில் முன்னேறி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை எல்லாம் பின்பற்று. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாகவே உன்னை வந்து சேரும். நான் நிச்சயமாக சேரும்படி செய்வேன். இது மிகவும் அவசரமான செய்தி, இதை புறக்கணித்து விடாதே. இதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. சந்தோஷமாக என்று சொல்கிறேன், கேள். அப்படி என்ன சந்தோஷமான செய்தி என்று தானே நீ கேட்கின்றாய். நீ கேட்டதையும் நீ நினைத்ததையும் நான் தரப்போகிறேன். விரைவில் அது கிடைக்கப்படி நான் செய்ய போகின்றேன். நீ கேட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும். என்னிடம் வெகு நாட்களாக கேட்டு கொண்டிருக்கின்றாய். என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் ஒன்று கேட்டாய், அது உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா என்று பார். அதை தான் நான் உனக்கு இப்போது தருகின்றேன். அதற்கான காலம் கனிந்து விட்டது. காய் கனியாகி பழம் பழுக்கும் நேரம் வந்து விட்டது. இப்போது நான் உனக்கு நல்ல செய்தியை சொல்வதற்கு தான் நான் வந்திருக்கிறேன். விரைவாகவே நான் அதை கொடுத்து விடுகிறேன். வெகு நாட்கள் எல்லாம் காத்திருக்க வேண்டாம். இன்னும் 2-3 நாட்களிலே அது உனக்கு கிடைக்கும். துயரங்கள் வைக்காதே, முடிவுக்கு வரப்போகிறது. நீ தேவையில்லாமல் உன் கண்களை நீ கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. எப்போதும் உன்னை நீ மகிழ்ச்சியாக வைத்திரு. நான் இருக்கும் போது எதற்காக நீ கலங்க வேண்டும்? என் மீது நெருங்காது, என்னை மீறி எதுவும் நெருங்காது, எதுவும் நடக்கப் போவது இல்லை. என் பிள்ளையே, நான் தான் என்றும் தெரியும். அப்படி இருந்து வீணா மனக்கவலை எதற்கு?
உனக்குள்ளே எதற்கு உன்னை தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு நான் உன்னை வரவழைத்தேன். ஞாபகம் இருக்கின்றதா என் குழந்தையே? எப்பேற்பட்ட சூழ்நிலையில் என்னை வந்து சந்தித்தாய் என்று எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று நம்ப வேண்டும். நம்பிக்கையோடு நீ எப்போதும் இரு. உன் அம்மா நான் பார்த்து கொள்வேன் என்ற நம்பிக்கையோடு இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கு என்ன வேண்டும் என்று என்னிடம் கேள். உனக்கு வேண்டியதை எல்லாவற்றையும் நான் தருகின்றேன். நீ என் பிள்ளையை நன்றாக இருக்க வேண்டும். என் பிள்ளை என்னிடத்தில் சகஜமாக பழக வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். என்னுடைய ஆசையை நீயே நிஜமாக்கி நிராசராகி விடாதே. என்னிடத்தில் எல்லா உரிமைகளும் உனக்கு உண்டு. நான் உன் அம்மா. என் அன்பு குழந்தை எல்லோருக்கும் வாழ்வில் நான் செல்ல செழிப்பாக வருகின்றேன். சிலருக்கு கொஞ்சம் தாமதமாக இருக்கலாம். ஆனால் உன் வாழ்வில் நீ எதிர்பாராத மாற்றம் வரப்போகின்றது. முதன்மையான வேண்டுதல் விரைவில் உனக்கு நிறைவேற்றி நடக்கப் போகின்றது என்பதை மட்டும் நீ நம்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.